இனிய குழந்தைகள் நல்வாழ்த்துக்கள்.
சந்தோசம் கல்வி அறக்கட்டளை சார்பில் கீழகுத்தப்பாஞ்சானில் குழந்தைகள் தின விழா கொண்டாட்டம். நெல்லை முன்னாள் எம்பி ராமசுப்பு, மாவட்ட மகளிர் காங்கிரஸ் தலைவி பூமாதேவி பங்கேற்பு. ஆலங்குளம் அருகே கீழகுத்தப்பாஞ்சான் மற்றும் ராம்நகரில் கிராமப்புற மாணவர்களுக்கு இலவச கல்வி வழங்கும் நோக்கத்துடன் சந்தோசம் கல்வி அறக்கட்டளை செயல்பட்டு வருகின்றது. இங்கு தகுதி வாய்ந்த திறமையான ஆசிரியைகள் மூலம் மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக டியூஷன் வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றது. கீழகுத்தப்பாஞ்சான் சமுதாய நலக்கூடத்தில் மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் நேருவின் பிறந்தநாளை முன்னிட்டு குழந்தைகள் தின விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சந்தோசம் கல்வி அறக்கட்டளை நிறுவனர் தலைவர் ஜான்சி ராணி தலைமை தாங்கினார். பாப்பாக்குடி வட்டார காங்கிரஸ் தலைவர் தினகரன், சந்தோசம் கல்வி அறக்கட்டளை நிர்வாகி சண்முக வேலாயுதம், அமைப்புசாரா தொழிலாளர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் தங்கராஜ் பாண்டியன், ஆசிரியைகள் சங்கீதா, ஸ்டெல்லா, விக்னேஸ்வரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சந்தோசம் கல்வி அறக்கட்டளை நிர்வாகி மல்லீஸ்வரன் வரவேற்றார். நெல்லை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு, தென்காசி மாவட்ட மகளிர் காங்கிரஸ் தலைவி பூமாதேவி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். சிறப்பு விருந்தினர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இவ்விழாவில் தென்காசி நகர காங்கிரஸ் பொருளாளர் ஈஸ்வரன், குத்தப்பாஞ்சான் கிளை காங்கிரஸ் நிர்வாகி செல்வராஜ், பழனி, அருணகிரி, சூசை மாணிக்கம், செல்வராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மாணவ மாணவிகள் ஜவஹர்லால் நேருவின் வாழ்க்கை வரலாறு குறித்து பேசினர். மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்ற நெல்லை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு, மாவட்ட மகளிர் காங்கிரஸ் தலைவர் பூமாதேவி ஆகியோர் மாணவ மாணவிகளுக்கு உணவு வழங்கினர். இதற்கான ஏற்பாடுகளை குத்தப்பாஞ்சான் சந்தோசம் கல்வி அறக்கட்டளை நிர்வாகிகள் செய்திருந்தனர்.